கடகராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. கடந்த 2.5 வருடமாக பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியால் வந்து நிறைய பாதிப்புகளை உள்ளானவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க. இது கடகராசியில் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த 2.5 வருஷமாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே வந்து செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. இனி சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க எதையெல்லாமே இழந்துட்டு கடந்த காலகட்டங்களில் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அதை எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கடகராசிக்கு பார்க்கப்படுது. கடகராசிக்காரங்க உங்க சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. உங்க சொந்தக்காரங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க. கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியால கடகராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்க கூட இருக்கிறவங்க நிறைய நபர்கள், உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா தன் வேலையில் மட்டும் குறிக்கோளா இருக்கக்கூடியவங்க தான் நீங்க. நீங்க என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்ட மாட்டீங்க. என்னதான் கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியால் நிறைய சங்கடங்கள், பாதிப்பு எல்லாமே வந்துமே கூட தங்கிட்டயே இல்லைனாலும் கூட பிறரிடம் போய் கடன் வாங்கிட்டு அதை வந்து கொடுக்கக்கூடிய மனசு உள்ளவங்க தான் கடகராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போறாரு பார்த்தீங்கன்னா, அதனால வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக அதிகரிக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியால் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது, வேலையை விட்டுருப்பீங்க, பொருளாதாரத்தில் பின்னடைவு, இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே கடகராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அஷ்டமத்து சனியால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஒரு 2 மார்க் 10, 3 மார்க் 10, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனையால் வந்து அந்த வேலைங்கிறது உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு 100க்கு 100% கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு பிரைவேட் ஜாப் ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு IT job try பண்ணாலும், இல்லை பேங்க் சைடு ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை கடகராசிக்காரங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கடந்த காலகட்டங்களில் அஷ்டம சனியால் பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்புகள் சந்திச்சிருப்பீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில். இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் இனி கிடைக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். அஷ்டமத்து சனியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது காலம் தாழ்த்திட்டே போயிட்டு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். கடந்த காலகட்டங்களில் திருமணம் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, ஜாதகம் செட் ஆகலை, செவ்வாய் ராகு ஜாதகம், சுத்த ஜாதகம், இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கும் வயதும் பார்த்தீங்கன்னா 33, 35, 38 வயது வரைக்குமே கடகராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வயது அதிகமாகவே போயிட்டு இருக்கு. ஆனால் இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. இதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக எனக்கு ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது கூட ஒரு நபர் கண்டிப்பாக தேவை. அது நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு வேண்டிக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பெற்று தருவார். விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் கடகராசிக்காரங்க தான். ஏன்னா அஷ்டமத்து சனியால் நிறைய காதல் பிரிஞ்சு போயிருக்கும். காதல் சொல்லியிருப்பீங்க, அந்த காதல் சேர்ந்திருக்காது. இந்த மாதிரி காதலில் அதிகமாக சிக்கலை சந்திக்கக்கூடிய ராசினா அது கடகராசிக்காரங்க தான். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் 100க்கு 100% கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
அப்படி நீங்கள் வீட்டில் போய் சொல்லி வீட்டில் பெரியவங்க மூலமாகவும் அந்த காதலில் வந்து நிச்சயமாக திருமண நிலை கொண்டு போவீங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கடகராசிக்கு நடக்க போகுது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக சேருவீங்க. டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணியிருக்கிற நபர்கள் வந்து மீண்டும் ஒரு முறை பேசி பழகும்போது கண்டிப்பாக அந்த டைவர்ஸ் வந்து கண்டிப்பாக கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் வாழ்க்கை குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு உகந்த ஒரு நாட்களாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. கடகராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னு தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்கு மிகுந்த நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் தரப்போகிறாங்க. உங்கள் கடினமான காரியத்தையும் வரக்கூடிய நாட்களில் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய பணத்தையும் திருப்பி தரப்போகிறாங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கடகராசிக்கு கடந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இப்போ போய் ஒரு கடகராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. அந்த கடன் அப்படிங்கிறது ஒரு வீட்டு தேவைக்காக, இல்லை குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு, ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் கடகராசிக்காரங்க கடன் வாங்குவாங்க. தேவையில்லாத ஆடம்பர செலவுக்காக வந்து கடன் வாங்கவே மாட்டாங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு குரு பகவான் பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே அஷ்டம சனியால் நடந்திருக்காது. உங்களுக்கு விரைவில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போது உங்களை பற்றி வெளியே போய் உங்கள் சொந்தக்காரங்க வெளியே போய் புரளியும் பேச போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்கள் 2025 மிகுந்த நல்ல மாற்றங்களை நிகழ்த்த போகுது. ஏன்னா இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிக்கலை சந்திச்சுட்டே வந்திருப்பீங்க. ஏன்னா 2025 வந்துமே நம்ம வாழ்க்கைன்னு அப்படியே இருக்குது. தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொன்னாங்க, தை முடிஞ்சு மாசி முடிஞ்சு பங்குனியே வந்துருச்சு, நம்ம வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாகவே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் பார்க்கப்படுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்த நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி மதிப்பெண் வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய மாணவர்கள் பயத்தோடு இருப்பீங்க. நல்ல காலேஜ் கிடைக்கல என்ன பண்ணுறது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கல என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் சற்று மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அதையெல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வரது காரணமே பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்குங்க. அப்படி தலையிடாமல் இருந்தாவே போதும், உங்கள் வாழ்க்கை மிகவும் நல்ல ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையும்.